ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னங்க வாருங்களத்தா வாருங்க, உனக்காக தான் காத்து கொண்டிருக்கேன். ஆமா, மைத்துனருக்கு பெண் பார்க்க சென்றீர்களே, பெண் கிடைத்து விட்டாளா? எந்த நாட்டு இளவரசி? அவள் எப்படி இருக்கிறா? அழகா இருக்கிறாளா? நம்ம குடும்பத்துக்கு ஏற்றவளா?
குணவதி, போதும் நிறுத்து.
சொல்லுங்க. ராஜா அமைதியா இருங்க ராஜா.
ஏன் இப்படி சோகத்தோடு காய்ச்சலிக்கிறாய்?
சோகமா? எனக்கா? நான் சந்தோஷமா இருக்கிறேங்க.
கண்கள்லாம் கலங்கி இருக்கிறது.
கண்களை தூசி விடுத்து விட்டதுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க.
தம்பி, என்னப்பா நடந்தது?
நான் எனக்கு சத்தியமா ஒண்ணுமே தெரியாதுண்ணா. நான் இப்பதான் நான் வந்தேன்.
சின்னம் சிறியவன் இவனுக்கு என்ன தெரியும்? குணவதி, உண்மையை மூடி மறைக்காத கண்ணி. நான் இல்லாத நேரத்தில் என்னம்மா நடந்தது?
அத்தா, உண்மையை உரைக்க வேண்டும் என்று உள்ளமாகப்பட்டது துடியா துடிக்கிறது. ஆனா நான் உண்மையை உரைத்தால் இந்த குடும்பம் என்ன ஆகும் என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறேங்க.
ஆனா குணவதி என்ன சொல்கிறாய்?
ஆமாங்க. என்னங்க, உங்களுடைய தம்பி யாருங்க? நான் தொட்டு தூக்கி வளர்த்த பிள்ளைங்க. பிள்ளை இல்லாத குறையை தீர்க்க வந்தவன் என்று பெருமையா எண்ணிருந்து, ஆனா பஞ்சனைகளை உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என்னுடைய முத்தாரத்தை திருட வந்த திருடகாவ
பார்த்து பாவியே,
பழி வாங்கிய பாவியே,
உயிரோடு கலந்து
ஓடா ஓடும்.
உலகோடு மகிழ்ந்து மனமாறி அழிப்பதென்ன, குணமாறி நடப்பதென்ன?
உயிரோடு கலந்து
பத்தாடை கட்டிக்கிட்டு பவனி வந்து உன்னை பார்ப்பதற்கு சத்தான உணவோடு காத்திருந்து நான் வாழ்வதற்கு இங்கு நீ கொண்ட பாசம் நான் கொண்ட நேசம் ஒன்றோடு ஒன்றாய் கலந்திருக்கு. உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து, உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து காலங்கள் மாறும் வரை.
உயிரோடு கலந்து.
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை பார்ப்பதற்கு எப்போது உன்னையே நினைத்திருந்து நான் வாழ்வதற்கு இங்கு நீ கொண்ட பாசம் நான் கொண்ட நேசம் ஒன்றோடு ஒன்றாய் கலந்திருக்கு. உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து காலங்கள் மாறும் வரை என்ன பாவத்தை செய்து பாவி இப்படி சித்திரவதை செய்யறீங்க? என்னங்க, நான் யாருங்க? நீங்க தொட்டு தாலி கட்டிய மனைவி அல்லவா? இத பாருங்க, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமர்ந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமர்ந்து, பிள்ளையை கருவில் சுமர்ந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமர்ந்து, இத்தனை சுமங்களையுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணாக பிறந்தவள் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாள். இந்த பாவிடா உன் தம்பிதான் திருடன் என்று ஒரே ஒரு வார்த்தை தானே உரைத்து என்னை இப்படி அடிப்பது முறைதானா?
குணவதி, இத்தனை நாட்களாக அப்படிதான் உன்னை பெருமையோடு நினைத்திருந்தேன். ஆனால் என் தம்பியை பார்த்து எப்போ திருடன் கல்வன் என்று சொல்லிவிட்டாயோ? என் தம்பியா திருடன், என் தம்பியா கல்வன், என் வளர்ப்பிலே வளர்ந்தவன், இவனா இப்படிப்பட்ட ஒரு இழிவான செயலை செய்வான்?
என்னங்க
சே, என் மனைவி என்று சொல்வதற்கு வெட்கப்படுகிறேன்.
அத்தா, அப்படி சொல்லாதீங்க.
என் முகத்தில் விழிக்காதே, போய்விடு.
அவனை நம்பாதீங்க, அவனை நம்பாதீங்க. அவன் நல்லவனே இல்லைங்க. நம்ம குடும்பத்தை கெடுக்க வந்து கோடாரி காமிங்க.
நீதான் கோடாரி காம்பு. அண்ணன் தம்பி பாசத்தை பிரிக்க வந்தவன் சதிகாரி சொல்லிவிட்டு சரியாய் கோடாரி காம்பு என் தம்பியை பார்த்து, தம்பி
ஏய், மத்த ஓவரா சீன் போடாத, கம்முடா.
தம்பி, நீ ஏறடா அழகிறாய்,
அண்ணா, அண்ணி என்ன பார்த்து திருடன் சொன்னா அதுக்காக அழுறா.
பிறகு ஏன் அழகிறாய்?
என் கண்ணு முன்னாலே அண்ணியை போட்டு அடியா அடியா நடிக்கிறீங்களா? நான் மனசு கேட்காம தானா அழுவுறேன். நான்
அடப்பா, அப்பாவியான குணம் வளர்த்து என் தம்பியே, இந்த சூழ்ச்சிக்கார உலகத்தில், சதிகார உலகத்தில் எப்படியடா நீ வாழப்போகிறாய் இன்னும்?
என்ன கள்ளங்கப்படெல்லாம் நீ வளர்த்துட்டேனா? உன் வளர்ப்புனா
தம்பி, அவளை விடு, அவள் பொய் சொல்கிறாள், உன் மீது வீண் பொய் சுமத்து விட்டு செல்கிறாள். நான் இல்லாத நேரத்தில் என்னப்பா நடந்தது
நான் உண்மையை கூறிவிடுகிறேன்.
சொல்.
நாட்டின் அரண்மனைத்து விட்டு அரண்மனைக்கு ஓடி வந்தேன். அண்ணி உறங்கிக் கொண்டிருந்தார்கள். கனவு கண்டாங்களோ என்னவென்றே தெரியவில்லை.
ஏன்
திருடன் திருடன் என்று உரைத்தார்கள். அரண்மனைக்குள் திருடன் வந்து விட்டானா? அண்ணி எங்கே இருக்கிறான் திருடன் என்று கேட்டேன். என் கரத்தை பிடித்து நீதான்டா திருடன் சொல்லிட்டு என் அடியா அடியா அடிச்சுட்டாங்கண்ணா.
தம்பி, நான் திருடன் இல்லை கல்வன் இல்லை என்று மறுத்து பேச வேண்டியதானேப்பா?
பேசணும் செவி கொடுத்து கேட்கவில்லை.
ஏன் மறுத்து விட்டார்?
அண்ணி அடியாடியா அடிச்சாங்க. நான் ஒரு வார்த்தை பேசலாம். ஏன் தெரியுமா?
ஏன் பேசவில்லை
அண்ணி யாருக்கு சமம்? ஈனத்த தாய்க்கு சமம். அண்ணி அடித்தல் என்ன, என்னை பெற்ற தாய் அடித்தல் என்ன, இரண்டுமே ஒன்றுதானே. மானமேனு போறதுக்கு பாரு. நான் கேட்டு பாரு என் தாய் உள்ளவங்கள.
தம்பி? ஈரேழு 14 ஜென்மங்கள் எடுத்தாலும் நீயே எனக்கு தம்பியாக வர வேண்டுமடா.
அண்ணா, எல்லா ஜென்மத்தில் நானே உனக்கு தம்பியா வரணும், நீ ஏனுக்கு அண்ணா வரணும்னா அப்பதானே நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்.
தம்பி, ஏன் அழகிறாய்?
ம்.
எதற்காக அழகிறாய்?
அண்ணா
அழ பிறந்தவராரி அழவே கூடாதரா, அழவே கூடாது.
ஏனண்ணா? ஏ எப்போது
எப்போது அழ வேண்டும் தெரியுமா? இந்த அண்ணன் இறந்து விட்டான் என்ற செய்தி கேட்டவுடனே தாண்டாய
அண்ணா? அப்பேற்பட்ட வார்த்தை தயவு செய்து சொல்லாதண்ணா. நீதானா எனக்கு தெய்வம், நீதானா எனக்கு தெய்வம் அண்ணா.
நான் இருக்கும்போது கண்களிலே கண்ணீர் வரலாமாரி?
அண்ணா அண்ணா பசி இதுண்ணா.
பசி என்று சொல்லாதே, வாடா உன் பசி நான் தீர்க்கிறேன்.
சொப்பன சுந்தரி நீதானே, இதரலோகத்து மாந்தானே. சொப்பன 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 சுந்தரி.
சப்பன சுந்தரி நீதான்.
போடா அப்படியா போட
குட்டி
என்ன
போடு.
இங்க வா. சொல்லுவேன் அப்படி.
நீ வாயில சொல்லு, நான் பின்னால சொல்லுவேன்.
ஏய் ஐயா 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 வலிக்காத மாதிரி அடிக்க.
சும்மா அடிக்கிற.
மூடு. அவர் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாப்ல?
அவர் என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு?
ஆ சொப்பன சுந்தரின்னாரு.
நீ
பாரு அஜின்ல சோ சாவாகி போச்சு. நான் என்ன பண்ணுறது? மூஞ்சி பாரு, நல்லா நல்லா பாப்பா.
ஆமா, என் வீட்டுக்காரர் போனாரு, முத்தார வாங்கிட்டு வரேன், என்ன வரல. அந்த ஆள் என்னதான் செய்யறான் தெரியல.
ஆ வரவெல்லாம் வரவெல்லாம் பின்னால அடிங்க, முன்னே இடம் கிடையாது உங்களுக்கு.
ஏ யார் ராமா? ஏன்டா வரவங்களாம் பின்னாடி அடிக்கிறேன்? இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் அடிச்சிடலாம்
இந்த ஏடிஎம் கார்டில் போய் கார்டு விட்டு சொறி எடுக்கிறாங்க, அந்த மாதிரி விட்டு எடுக்கிறாங்க.
மாடையா. ஏ யார் ராமன்?
பொண்ணு அப்பா
ஏய்
என்னங்க எடுங்க
ஐயோ எப்ப சொல்லுங்க நீ பாத்துனுக்குற.
எடுமே.
பாத்தியா?
என்ன செய்யற?
ஐயா சாமியா, ஓ
எடுக்கிற
ஏய்
எம்மோ எடுத்து கையில் புட்டு கொடுத்துரு, தூக்கி எடுத்து மாட்டோம். போயிச்சு கோலியா எடு எடுன்னா என்ன சேர்த்து கொடுப்பாங்க?
இதெல்லாம் பணம், இதெல்லாம் பணம் ஏடா புட்டு குத்துறது மாடையா.
பின்ன
முத்தாருங்க.
ஆஹா மூ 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 மூ.
தலை மூத்திர வச்சா பின்னால பெரிய இடம் ஏறிக்கா போல சௌகரியமா இருக்கும்.
ஏய்யா அப்படியே கூட்டம் போடா.
தண்ணி தான் எடுத்து போனாங்க.
அதே உரைத்து
எங்க அம்மா எத்தனை போச்சு?
ஏய் மலரி முத்தாரத்தை களவணம் என்று சென்றேன் அரண்மனைக்கு.
என்னங்க முத்தாருங்க?
ஏன் அன்னை உறங்கிக் கொண்டிருந்தார்கள். இதுதான் தகுந்த நேரம் என்று முத்தாரத்தை களவணைக்குள்ள நேரத்தில் எங்க அன்னை கண் வச்சு பார்த்துட்டாங்க.
ஐயோ
என்னை பார்த்து திருடன் சொன்னாங்க. கோபம் கொண்டு சாட்டை கொண்டு வேட்டாடினேன். அந்த நேரத்தில் எங்க அண்ணன் வந்துட்டார் அரண்மனைக்கு.
என்னையாச்சு?
எங்க அண்ணி நடந்த உண்மையெல்லாம் சொல்லுவாங்களோ, அண்ணன் மேல கோபப்படுவார் நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரி அண்ணி உண்மையை சொன்னாங்க. ஆனா எங்க அண்ணன் என்ன அடிக்கலடி, என்னை பார்த்து திருடன் சொன்ன எங்க அண்ணியை போட்டு அடியோ அடியோ நடிச்சாரு.
வேற
பார்த்தியா எங்க அண்ணன் என் மேல எவ்வளவு பாசனு.
யோ வாய் முடிய போதும். பாசலையா அனைத்து வேட்டியா வேஷம்?
ஏய் என்ன ஏன் அண்ணன் என் மீது வைத்திருப்பது பாசம் கிடையாது, அனைத்து வேஷமா?
ஆமாய்யா, முத்தார நீ தான் எடுத்து விட போனேன்.
என்னடி சொல்ற? ஆமா.
ஒன்னு தான் அடிச்சிருக்கணும். அதை விட்டு விட்டு ஒன்னி அடிக்கிறாங்களே, இதை பத்தி உனக்கு என்னன்னு தெரியல?
ஏய் என் மேல பாசண்டி.
வாய் மூடு போதும். அட பாவி மனுஷா, ஒன்னு அடிச்சா இந்த நாட்டுல பங்குக்கு வரும் சொல்லிதான் உன்னை விட்டு விட்டு ஒன்னி அடிச்சாங்க. இதை புரியாம நீ
ஏண்டி, இந்த உலகத்திலே உயர்ந்த சொத்து என் தம்பிதான மனதிலே மனைக்கோட்டை கட்டி வச்சிருக்காரு எங்க அண்ணன். கேவலம் இந்த அரண்மனை சொத்துக்காகவும் நாட்டுக்காகவும் என் மீது போலியான அன்பு வச்சிருக்காரு. நீ சொல்றியா?
ஆமையா.
என்னடி சொல்ற?
யோ, உன்னை நாயா நடத்துறாங்கய்யா, நாயா நினைச்சிருக்காங்கய்யா அவங்க.
என்ன
இந்த நாய்க்கு எலும்பு துண்டு போற மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்கய்யா. அவங்கள பத்தி நீ புரிஞ்சுக்காம ஏதோ பேசுறியா.
என்னடி சொல்ற?
வெளிநாடு போனியே படிச்சுட்டு வந்து இவ்வளோ நாளாச்சு, ஒரு நாளாச்சு கணக்கு வழக்கு காட்டியிருப்பாங்களா உங்ககிட்ட?
ஆமா ஆமா, அவர்களும் காட்டது கிடையாது, நானும் கேட்டது கிடையாது.
காட்ட மாட்டாங்கய்யா, காட்ட மாட்டாங்க.
ஏன்
அவங்க சேட்டை தான் இருக்காங்க. நீ தான் மக்கா இருக்கிறே.
அப்படி என்றால்
அவங்க வருங்கால குழந்தைகளை அவங்க சேர்த்து வைக்கிறாங்களே, நமக்குன்னு ஒரு குழந்தை வந்துட்டா நம்ம குழந்தை என்ன புளி மரத்துல பொங்கி தொடுதா சொல்லுங்க.
என்ன செய்யணும்? என்ன செய்ய வேண்டும்?
இத பாருங்க, ஒன்னு போய் சந்திங்க. இந்த நாடு நகரம் உப்பிக்கிட்டு வருவோடு பாதியா உன் பேரு கைது வாங்க.
அவ்வளவுதானே?
ஆமா.
இப்போது புறப்படுகிறேன். நாட்டில் சரி பாதி வாங்கிட்டு வரேன். வரண்டிய.